வாழ்க வளமுடன். ஐயா, காந்தக் களத்தில் எவ்வாறு பதிவுகள் ஏற்படுகின்றன?
வாழ்க வளமுடன். எந்த செயல் செய்தாலும் அது அலை வடிவத்தில் பதிவாகிறது. கையை இந்த நாற்காலியில் ஊன்றி வைத்தால் அங்கு அழுத்துகிறல்லவா? அதுதான் ஜீவனுடைய பதிவு. நம் உடலில் உள்ள ஜீவகாந்த ஆற்றல் வெப்ப ஓட்டத்தில் சேரும் போது ஒலி உணர்வாக மாற்றம் பெறுகிறது. அதற்குரிய கருவியாகிய கண்கள் மூலம் வெளியில் ஒலி அலையாக சென்று கொண்டிருக்கிறது. நமக்கு முன்னால் ஒரு பசு நிற்கிறது என்று வைத்துக் கொள்வோம். நான்கு அடி நீளம் இரண்டு அடி உயரமுள்ள பசு உருவத்தின் மீது நம் கண்களிலிருந்து வெளியேறும் ஒலி அலையான மோதி தடை ஏற்பட்டதால் அலை இயக்க தத்துவத்தின்படி திரும்பவும் நமது கண்களுக்கு வந்து சேர்கிறது. இறையாற்றலின் தன்னிருக்கச் சூழ்ந்திருத்தும் பேராற்றலால் சுருங்கி நமது கண் கருவிகளில் படும்போது அவ்வளவு பெரிய பசு கொசுவை விட சிறிதாக, ஆனால் உருவத்தில் எந்த குறையும் இன்றி பதிவாகி பார்வை நரம்புகள் வழியே மூளைக்கு சென்று இதற்கு மேல் சுருங்க முடியாது என்ற நிலையில் உடல் முழுவதும் பரவுகின்ற ஜீவகாந்த களத்தில் பதிவாகிறது. காந்த களம் உடல் முழுவதும் சுழன்று கொண்டு இருப்பதால் இப்பதிவுகள் உடல் முழுவதும் அமைகிறது. வாழ்க வளமுடன்.